ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சந்திக்க வைத்த தேவனுக்கு கூட ஆனால் கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க பிரியமானவர்களே. இந்த நாளிலையும் கூட சங்கீதங்களின் புஸ்தகம் 38வது சங்கீதம் 6வது வசனம். நான் வேதனைப்பட்டு ஒடுங்கினேன், நாள் முழுவதும் துக்கப்பட்டு திரிகிறேன். வேதனைப்பட்டு ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன், நாள் முழுவதும் துக்கத்தோடு திரிந்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கை இப்படி இருக்கிறதே அப்படின்னு சொல்லி ஒரு வேளை என் அன்பு தெய்வ பிள்ளையே இந்த கால வேளையிலே கலங்கி கொண்டிருக்கலாம். வேதனையோடும் துக்கத்தோடு கூட ஒரு பைத்தியத்தை போல திரிந்து கொண்டிருக்கலாம். என்ன செய்வது என்று சொல்லி அலைந்து கொண்டிருக்கலாம். தலையில் எண்ணெய் வைக்காமல், முகத்திற்கு ஒரு ஒரு என்ன முகத்தை கழுவாமல், தன்னுடைய சரீரத்தை சுத்திகரித்து கொள்ளாமல் பைத்தியத்தை போல நம் வாழ்க்கை திரியும் வண்ணமாக வேதனையோடு கூட காணப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட காரியத்தில் நீ இருப்பாயானால் இன்றைக்கு நான் அதை மாற்ற வல்லமை உடையவராக இருக்கிறேன். உன் துக்கத்தை நான் சந்தோஷமாய் மாற்ற நான் போதுமானவராய் இருக்கிறேன். உன் வேதனை நீங்கி நீ சுகமாய் இருக்கும்படியாக உன்னை சுகமாய் நடத்த நான் போதுமானவராய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக உன் வாழ்க்கை இப்படி தானே இருக்கிறது. பல விதத்தில் போராடிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? ஐயோ, இந்த துக்கம் எப்போ மாறும், இந்த வேதனை எப்போ மாறும், எதனால் வேதனை, எதனால் துக்கம், ஏன் நான் ஒன்றுமே செய்யலையே, நான் ஒரு பாவத்தையும் அறியலையே, நான் ஏன் வேதனையோடு துக்கத்தோடு அலைந்து திரிய வேண்டும் என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், பிரியமானவர்களே, இதையெல்லாம் மாற்ற என்னாலே கூடும். அது எப்படி வந்ததோ அது அப்படியே போயிடும். அது உன்னை ஒரு சேதமும் பண்ணாது. அதில் நீ ஒரு நாளும் துக்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உன் வேதனைகளை கர்த்தர் நான் அறிந்திருக்கிறேன், உன் துக்கத்தை நான் அறிந்திருக்கிறேன், அதை மாற்ற என்னால் மாத்திரம் கூடும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. சந்தோஷமாக இருங்க. வேதனை நீங்கும், துக்கம் சந்தோஷமாய் மாறும். இன்றைய கண்ட எகிப்தியனை இனி காண்பது இல்லை. எந்த காரியம் உன்னை வேதனைப்படுத்தினதோ, எந்த காரியம் உன்னை துக்கப்படுத்தினதோ, அதை எல்லாவற்றையும் கர்த்தர் அழித்து போடும்படியாக இன்றைக்கு நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, வேதனை நீங்குகிறது. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற அந்த நாளிலும் கூட எங்கள் வேதனைகளை எங்கள் துக்கங்களை அறிந்த ஆண்டவரே, எங்களோடு கூட நீர் பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இதை எல்லாவற்றையும் நீக்கி போட்டதற்காக நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். நாங்கள் விசுவாசிக்கிறோம், நாங்கள் விசுவாசிக்கிறோம். இதை எல்லாவற்றையும் மாற்றி போட உம்மாலே மாத்திரம் கூடும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தரா மாற்றி போட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே கூட பிறந்த நாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வாதத்தை கூறுகிற பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தினால் நான் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. பெரிய காரியத்தை கர்த்தர் செய்யுங்க. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். வேதனையோடு ஊழியம் செய்கிற, துக்கத்தோடு ஊழியம் செய்கிற ஊழியர்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் வேதனை நீக்குவீராக, துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவீராக. அப்படியா சபை விசுவாசியுடைய குடும்பங்களிலும் கர்த்தர் மாற்றுவீராக. விசேஷமா JCS ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே இந்த யூடியூப் நேயர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எல்லா துக்கங்களும் மறையட்டும், மாறட்டும் ஐயா. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். பெரிய காரியத்தை இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.